வணக்கம், நான் அனுராஜ். உங்களை சில பேருக்கு இல்லாட்டி பல பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும். கற்பகவனம் அனுராஜ் என்று அறியப்படுற நான். எங்களுடைய நிறுவனம் வந்து குட் கிஃப்ட் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ். நிறைய கடந்த 8 ஆண்டுகளாக வித்தியாசம் வித்தியாசமான நிறைய செயற்திட்டங்களோடு நான் உங்களை சந்திச்சிருப்பேன். ஆரம்பத்தில் கற்பகவனம் என்று சொல்லி ஒரு பிளான்டேஷன், அதுவும் ஆர்கானிக் ஃபார்மிங்கோடு சேர்ந்த பிளான்டேஷன், தென்னை கஜு அந்த மாதிரியான பிளான்டேஷன்ஸோட எங்களுடைய செயற்திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. அதில் மரநடுகை, பராமரிப்பு, தொடர்ச்சியான பாதுகாப்பு, இந்த மாதிரியான விஷயங்களோடு தான் ஆரம்பித்தாங்க. அதை தொடர்ந்து நெய்தல் கடற்கரை நகர் என்று சொல்லி ஒரு என்டர்டெயின்மெண்ட் அண்ட் டூரிசம் பேஸ்டான ஒரு ப்ராஜெக்ட் செய்திருக்கிறோம். நாவக்குழியில் இருக்கக்கூடிய நெய்தல் கடற்கரை நகர் பொழுதுபோக்கு தேவையான தங்குமிடத்தோட ஒரு டூரிசம் பேஸ்டான ப்ராப்பர்ட்டியாக இருந்தது. அதுக்கு அடுத்ததாக புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் கொழும்பில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தொடர்ச்சியான வேலை, அவன் ஓய்வு காலம், அதாவது ரிட்டையர்மெண்ட் டைமை கொஞ்சம் ரிலாக்ஸாக ஸ்பெண்ட் பண்ணணுமென்ற ஒரு நோக்கத்தில் என்ன செய்தாங்கன்னு சொன்னால் முல்லை ஓய்வு நகர் என்று சொல்லி எழுதுமட்டுவாழ்ல ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணினாங்க. 2 பரப்பு 4 பரப்பு காணிகள் அமைந்ததாக அந்த முல்லை ஓய்வு நகர் இருக்கும். அது எங்களுடைய 4வது செயற்திட்டமாக அறிமுகப்படுத்தினாங்க. இந்த காணி, அதாவது ப்ராப்பர்ட்டி டெவலப்மெண்ட்ஸோடு சேர்ந்ததாக. அதுக்கடுத்தது 5வது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே என்று சொல்லிட்டு குழு குழு என்று இருக்கக்கூடிய குறிஞ்சி, குறிஞ்சி என்ன எல்லாருக்குமே தெரியும், மலை சார்ந்த இடமும் அந்த மாதிரியான ஒரு பிரதேசத்தில் ஹப்புத்தளை, பதுளை மாவட்டம் ஹப்புத்தளைக்கு அண்மையில் இருக்கக்கூடிய ஒரு பிரதேசத்தில் குறிஞ்சி மலை நகர் என்று சொல்லி அங்கேயும் அப்படிதான் ஒரு சுற்றுலா விடுதி அமைக்கக்கூடிய காணிகளை முதலீட்டாளர்களோட பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கு விற்பனை செய்துட்டு, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அங்கே இன்னொரு விஷயம் செய்கிறோம். ஸ்பைஸ் கார்டன்ன்றது எங்களுடைய வாசனை திரவியங்கள் கொண்ட தோட்டம். அந்த வாசனை திரவியங்கள் நிறைய எங்களோட சட்டிக்குள்ளேயும் எங்களோட உணவுக்கும் கறிக்கும் வரக்கூடிய வாசனை திரவியங்கள் எப்படி பயிரிடப்படுது, எப்படி அது ப்ரோசஸ் பண்ணப்பட்டு எங்களுடைய உணவு தேவைக்காக தயார்படுத்தப்படுதுன்ற ஒரு ஸ்பைஸ் டூரோட சேர்ந்த மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் செய்திருக்கிறோம். அது எங்களுடைய 5வது ப்ராஜெக்ட். இப்போ எங்களுடைய 6வது செயற்திட்டம் யாழ்ப்பாண நகருக்கு மிக அண்மையில் மருதம் பசுமை நகர் என்ற ஒரு லொக்கேஷன் கிழக்கரியாலையில் இருக்குது. மருதம் என்றது வயலும் வயல் சார்ந்த இடமும் நால்வகை நிலத்தில் நாங்கள் இதுவரைக்கும் தொடாமல் இருந்த ஒரு பகுதி மருதம். அப்போ வயலோடு சேர்ந்த மேட்டுக்காணிகளை நாங்கள் இந்த செயற்திட்டத்தில் உள்ளடக்கி இருக்கிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மாதிரி ஒவ்வொரு ப்ராஜெக்டும் ஒவ்வொரு கன்செப்டோட ட்ராவல் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நான் நிலங்களில் முழுமையாக 4வது வகை நிலத்தையும் இந்த ப்ராஜெக்டின் மூலம் எங்களுடைய குட் கிஃப்ட் ப்ராப்பர்ட்டி என்ற நிறுவனம் ஒரு முழுமையான செயற்திட்டமாக நாங்கள் இந்த செயற்திட்டத்தை பார்க்கிறோம்.